வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, nattukoli வளர்ப்பவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த koli pen தொல்லையும் ஒன்று. இந்த koli pen பிரச்சனையை வந்து நம்ம எப்படி முற்றிலும் தவிர்க்கிறது, அதே சமயத்தில் இந்த கோழிப்பேன்கள் வந்து கோழியில் வந்து வராமல் எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற பற்றின ஒரு முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த koli pen பிரச்சனைக்கு ஒரு இயற்கை முறையில் எப்படி தடுக்கலாம், அதே சமயத்தில் ஒரு கெமிக்கல் அந்த ஆங்கில மருந்துகளை பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிற பற்றின ஒரு முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கோழிப்பேன்கள் வந்து கோழியில் வந்து எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கோழிப்பேன்கள் வந்து நம்ம வந்து கோழியை அடை வைக்கிற சமயத்தில் வந்து அதிக அளவில் வந்து உற்பத்தி ஆகும். அதாவது இந்த பெட்டை கோழிகளை வந்து அடை காக்கிற அந்த காலநிலையில் பார்த்திங்கன்னா இந்த கோழிப்பேன்களை வந்து அதிக அளவில் வந்து பெருகும். இந்த பிரச்சனை வந்து எதுக்கு எதனால் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடை வைக்கக்கூடிய கோழி வந்து தொடர்ந்து ஒரு 2-3 நாள் வந்து எழுந்து இரை எடுக்கவோ அல்லது தண்ணி குடிக்கவோ வெளியே இறங்கி போகாமல் அந்த அடையிலேயே வந்து ஒரு 2-3 நாட்கள் வந்து படுத்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கோழிப்பேன்கள் வந்து உருவாகிறது வந்து வாய்ப்பு அதிகம். அதனால் இந்த கோழி நம்ம வந்து முதல்ல செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழிப்பேன்கள் வந்து வராமல் தடுக்கணும். இந்த கோழிப்பேன்கள் வராமல் தடுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அடை வைக்கக்கூடிய டைமில் வந்து அடைக்கோழி வந்து டெய்லியும் ஒரு டைமாவது அந்த கோழி வந்து நம்ம வந்து இறங்கி போய் இறை சாப்பிட்டு வந்து அது கோழியை அடைப்படுக்கிற மாதிரி நம்ம வந்து கோழியை வந்து பார்த்துக்கணும். அப்படியே தொடர்ந்தே ஒரு கோழி வந்து அடை விட்டு எழுந்திருக்காமல் அதே அடையிலே படுத்துக்கிட்டே இருக்குது, 2-3 நாள் ஆனாலும் தீவனங்கள் வந்து எடுக்காமல் அப்படியே அடையிலே படுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நாமளே வந்து அந்த கோழியை வந்து எடுத்து தீவனங்களுக்காகவோ அல்லது வெளியில் வந்து நம்ம வந்து இறக்கி விடலாம். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக அந்த கோழியில் வந்து கோழி பேன்கள் வந்து வரத்து வந்து வாய்ப்பு குறையும். இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழிகளை பொறுத்த வரைக்கும் மண்ணில் வந்து கிளச்சி, அதாவது சப்போஸ் வந்து அந்த கோழியில் வந்து கோழி பேன்கள் அல்லது இதர ஒட்டுண்ணி பூச்சிகள் வந்து உடம்புல இருக்கிற பட்சத்தில் அந்த கோழிகள் வந்து அடுப்பு சாம்பல் மண்ணில் வந்து அது பார்த்திங்கன்னா அந்த ரெக்கையை வந்து கிளச்சி அது வந்து அந்த மண் குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மண் குளியல் பண்ணுறதுனால அந்த உடம்புல இறக்கை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள், ஒட்டுண்ணிகள், இந்த கோழி பேன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் வந்து போயிடும். அந்த கோழி இந்த மாதிரி ரொட்டீனாக வந்து டெய்லியுமே அடிக்கடி வந்து இந்த மண்ணுலையும் சாம்பல்லையும் இந்த மாதிரி மண் குளியல் பண்ணுறதுனால தொடர்ந்து இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா கோழி பேன்கள் வந்து இயற்கையாகவே வந்து முற்றிலும் வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். ஒரு சில கோழிகள் இந்த மாதிரி மண் குளியெல்லாம் பண்ணாமல் தொடர்ந்து அடையிலேயே வந்து 2-3 நாள் தொடர்ந்து வந்து படுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அடை வைக்கக்கூடிய முட்டை இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த மணலில் வந்து கோழி பேன்கள் வந்து அதிகமாக தங்கி அதிகமாக வந்து உற்பத்தி ஆகிரும். ஸோ நாம் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து அடைப்படுக்க விடாமல் நம்ம வந்து ஒரு நாளுக்கு ஒரு டைம் வந்து அந்த கோழியை வந்து இறக்கி விட்டுட்டு தீவனம் வச்சு மண் குளியலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சாம்பல் ஒரு பகுதியில் கொட்டி வச்சோம்னா அதுவே அந்த கோழியை ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா மண் குளியல் பண்ணிக்கும். அதாவது அந்த கோழியோட உடம்புல வந்து ஒட்டுண்ணி பூச்சிகள் இருந்துச்சுன்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த உடம்பை வந்து சுத்தம் பண்ணிக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கோழி பேன்கள் வந்து அதிக அளவில் உற்பத்தி ஆயிடுச்சு. அந்த கோழி பேன்களை வந்து எப்படி நாம் வந்து அழிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம்.
இந்த கோழி பேன்களை வந்து எப்படி வந்து அழிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சுலபமான இயற்கை முறையும் இருக்குது, அதே சமயத்தில் கெமிக்கல் மெத்தட்ஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு இயற்கை முறை பார்க்கலாம். இயற்கை முறையில் அந்த கோழி பேன்களை வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைகளில் பார்த்தீங்கன்னா வசம்பு அப்படின்னு சொல்லி கேட்டால் கொடுப்பாங்க. அந்த வசம்பை வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அந்த ஒரு கோழி முழுகிற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த அளவு ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம வந்து இந்த வசம்பு குச்சை வந்து ஊற வச்சுட்டு ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து கோழிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அல்லது அந்த கோழியே பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வந்து அப்படியே அந்த ஃபுல்லாக கோழி வந்து முழுகிற அளவுக்கு நம்ம வந்து அதை நினச்சி எடுத்து விட்டோம்னா போதும். ஒரு 2 அல்லது 3 டைம் இந்த மாதிரி பண்ணால் போதும், அந்த கோழியில் இருக்கிற கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா அந்த கோழியில் இருக்கக்கூடிய கோழி பேன்கள் கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் ஆயிரும். இதே போல் நம்ம வந்து கோழியை வந்து நினச்சி விட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இயற்கை முறையில் இந்த வசம்பு தண்ணியவே நம்ம வந்து ஸ்ப்ரே மூலமாக அந்த கோழிகள் மேலே அந்த ரெக்கை கடையில் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதுவும் இந்த மூலமாகவும் நம்ம வந்து கோழி பேனை வந்து கட்டுப்படுத்த முடியும். அதே சமயத்தில் கோழி அடை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா இந்த கோழி பேனை வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழி அடை வைக்கிறப்போ பயன்படுத்தக்கூடிய அந்த மணலில் வந்து குறைந்த அளவு பார்த்திங்கன்னா அந்த பூச்சி மருந்து வந்து ஒரு ரொம்ப ஸ்மால் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அந்த மணலில் வந்து கலந்து விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் கோழி பேன்கள் வந்து உற்பத்தி ஆகாது. அதனால் கோழியும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வந்து அடைப்படுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். அதனால் அந்த மணலில் வந்து ரொம்ப குறைவான அளவில் வந்து நம்ம வந்து எறும்பு மருந்து, எறும்புக்கு போடக்கூடிய அந்த மருந்தோ அல்லது ஒரு பூச்சிகளுக்கு போடக்கூடிய மருந்தோ நம்ம வந்து ஒரு சின்ன அளவு குறைவான அளவில் நம்ம வந்து அந்த மணலை வந்து கலந்து விடலாம். அடுத்தபடியாக கோழி பேன் வந்து அடையில் வந்து நமக்கு வந்து கண்ணுக்கு தென்படுது. அடை வைத்த கோழியில் வந்து முட்டை மேலாம் நிறைய கோழி பேன்கள் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதாவது கோழி பேன்கள் வந்து அதிக அளவில் அந்த முட்டை மேலே வந்து அப்படியே நிறையா வந்து நடமாடுறது வந்து தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோழி பேன்களை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதாவது அந்த கோழி பேன்களை எப்படி நீக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையிலே கிடைக்கக்கூடிய இந்த எருக்கம் இலையை வந்து நம்ம வந்து அந்த அடையில் வச்சோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 2-3 இலையை பிச்சு அந்த அடையில் நம்ம வச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அடையில் இருக்கக்கூடிய அந்த முட்டையில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த கோழிப்பேன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இலையில வந்து ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து நம்ம வந்து அந்த இலையை வந்து தூக்கி போட்டோம் அப்படி அதில் இருக்கிற கோழிப்பேன்கள் பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து நீங்கிரும். இப்போது இந்த கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து கோழி பேன் நீக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடைகளில் வந்து நிறைய கிடைக்கும். அதாவது கால்நடை மருந்துகளை வந்து கோழி பேனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறைய பிராண்ட்ஸில் நிறைய வகையான மருந்துகள் இருக்குது. பவுடர் ஃபார்மில் இருக்குது, அதே சமயத்தில் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஃபார்மேட்டில் வந்து நிறைய இருக்குது. அந்த உங்கள் பகுதியில் வந்து எது கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா பவுடர் ஃபார்மேட்டில் பார்த்திங்கன்னா எக்ஸ்டிக் பவுடர்னு சொல்லி ஒன்று பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி டைப்பில் பார்த்திங்கன்னா விர்பேக்கில் வந்து கிளீனர் அப்படிங்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் பார்த்திங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. இதை பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். அல்லது பவுடர் ஃபார்மேட்டில் இருக்கிறது வந்து அந்த கோழியோட ரெக்கை கடியில் இந்த மாதிரி கோழி பெண் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து அப்படியே நம்ம வந்து பவுடர் அடிக்கிற மாதிரி லைட்டாக வந்து தூவி விட்டால் போதும், அந்த கோழி பெண்கள் வந்து முற்றிலும் நீங்கிரும். கோழி பேன்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 6-7 வகைக்கு மேலே இருக்குது. அதாவது வித்தியாசம் வித்தியாசமாக நிறைய வகைகள் இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த கோழி பேனை வந்து நம்ம வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோழி பண்ணையில் முற்றிலுமே பரவி நிறைய வந்து விளைவை ஏற்படுத்தும். அந்த கோழி பண்ணையை அழிக்கக்கூடிய அளவுக்கு வந்து தீவிரத்தன்மை உடையது.
இந்த கோழி பேன்களை வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலேயே பார்த்து கட்டுப்படுத்திட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த பண்ணை ஃபுல்லாகவே காலி பண்ணிவிட்டு அந்த பண்ணை ஃபுல்லாகவே மருந்தடிச்சு தான் நம்ம வந்து அந்த கோழி பேன் நீக்கிற மாதிரி வந்துடும். அதனால் வந்து ஆரம்பத்திலே 1-2 கோழிகள்லேயே கோழி பேன்கள் இருக்கும் பட்சத்துலேயே நம்ம வந்து அந்த கோழியை தனிமைப்படுத்தி நம்ம வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கோழி பேன் வந்து நம்ம வந்து ஈஸியாக எளிமையாக வந்து நீக்கிடலாம். சப்போஸ் கவனிக்காமல் விட்டு பண்ணை ஃபுல்லாகவே அந்த ஷெட்டு ஃபுல்லாகவே கோழி பேனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் இருக்கிற கோழியை வந்து நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு கோழிகளுக்கு தனியாக நம்ம வந்து கோழி பேன் நீக்க மருந்துகள் கொடுத்து நம்ம கோழி பேன் நீக்கம் செய்யணும். அதே சமயத்தில் அந்த ஷெட்டுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்ப்ரேயரை வச்சு ஃபுல்லாக வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடித்து அந்த ஸ்ப்ரேயர் மூலமாக நம்ம வந்து கோழி பேனை வந்து நீக்கம் பண்ணணும். இதுதான் பார்த்திங்கன்னா மெத்தேடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.